ஏற்கனவே அண்ணா கிட்ட எடுத்துட்டு போயிருக்கீங்களா மாடு?
ஆமாம், ஒரு மாடு எட்டு போனோம் ஹெச்எப்.
ஹெச்எப் எடுத்துட்டு போனீங்க.
ஆ,
அது எவ்வளவு கறக்குது கறவை?
இருபது வரைக்கும்.
இருபது வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல கறந்துருக்கு.
ஆ, நாலு மாதம் ஆகுது.
எத்தனை மாசம் ஆச்சு எடுத்துட்டு போயிட்டு? நாலு மாசம் ஆயிடுச்சா?
ஆ.
ஓகே ஓகேண்ணா.
ஓகேங்களா? ஓகே, நாலு காம்பு வருதுங்களா? தான் நின்றுக்குங்கண்ணா.
நான் இந்த மாடு வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
அண்ணா இங்கே நாட்டரப்பள்ளிங்கண்ணா, திருப்பத்தூர் பக்கத்தில்.
ஓகே.
நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காரு. நீங்க அந்த வீடியோல பார்த்தா கூட தெரிஞ்சுக்கலாம்.
ம்
எடுத்துட்டு போயிட்டு ஒரு இருபது லிட்டர் கறந்த வரைக்கும் நம்மளுக்கு மீண்டும் தேடி வந்திருக்காங்க.
ம்
ரிட்டர்ன் கஸ்டமருங்கண்ணா. அவர் வந்து எனக்கு வந்து ஹெச்எஃப் எடுத்துட்டு போனாரு.
ம்
இருந்தாலும் ஒரு ஜெர்சி மாடு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஆனா அவர் சொன்ன வந்து ஒரு கண்டிஷன் வந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கணும்னு சொல்லிட்டாரு.
ம்
ஆனா ஜெர்சி இருபது லிட்டர் கறக்காதுங்க.
ஆ
நம்ம எதனாலும் சொல்ல முடியாதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் நம்ம வீடியோல ஜெர்சி இருபது லிட்டர் சொன்னதில்லைங்க.
ம்
அதனால வந்து நீங்க ஹெச்எஃப் எடுங்கண்ணா, இருந்தாலும் கொஞ்சம் ஹெச்எஃப் நான் ஆல்ரெடி ஒன்று வச்சிருக்கேன், ஜெர்சியை கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுங்க அப்படின்னாரு.
ம் ம்
அதுக்கு தான் நான் வந்து ஜெர்சியும் ஆல் பிளாக்கும் மிக்ஸ் ஆன மாதிரி கொஞ்சம் லைட்டா ஹெச்எஃப் இருக்கிற மாதிரி, அதனால இது கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே. ம்
பியூர் ஜெர்சி வந்து கறக்காது.
இது சொல்லப்போனால் all black mixing இருக்கு.
அதனால all blacks mixing, உங்களுக்கு ஜெர்சி மிக்சிங்கு, உங்களுக்கு வந்து ஜெர்சி ஓசன் அது.
ம்
இது கண்டிப்பா ஒரு இருபது லிட்டர் நம்ம சொல்லலைங்க, ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்குங்க.
ம் ம்
ஆனா அந்த இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி அந்த ரேட்டு வைஸ்ல கரெக்டா வந்துருங்க.
ம்
உங்களுக்கு வந்து மேய்ச்சல் முறையான மாடா இருக்குன்னு கேட்டேன். மாடு வந்து ஒரு குறுங்கால் மாடுங்க தானா, நல்ல காம்பு இடைவெளி, மாடு தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி மாடு வந்து லைக் பண்ணுவாங்க, எல்லாருமே விரும்பக்கூடிய மாடு.
ம் என்ன பல் வச்சிருக்குது?
ஆ பல்லு ஆறு பல்லுன்னு முளைச்சிக்கிச்சுங்கண்ணா, ஆறு பல்லுன்னு முளைச்சிக்கிச்சுங்க.
ஆறு பல்லு முளைச்சிருச்சு. ஓகே.
ரெண்டாவது லாக்டேஷன் தான் வருங்கண்ணா. நல்லா காம்பு இடைவெளி, உங்களுக்கு மிஷினுக்கு கைக்கு எதனாலும் நம்ம ஈஸியாக கறந்துக்கலாங்கண்ணா.
ம்
பீருடைய தன்மை வந்து அதிகமாக விழுங்க, அந்த உடைய கறக்கருடைய கெப்பாசிட்டி.
ஆ ஓகே ஓகே.
அதான் தெளிவான மாடுங்க.
எல்லாம் ரெடி ஸ்டேஜா எப்படின்னா?
ஆ ரெடி ஸ்டேஜ்னா இன்னும் உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்கும். டிராவலில் முன்ன பின்ன ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன கண்ணு போட்டுக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு ஜெர்சி தான் வேணுன்றாங்க, ஹெச்எஃப் தான் வேணுன்றாங்க.
அது அவங்களுடைய விருப்பம்.
அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்ண்ணா அதுக்கு?
டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சிக்கு வந்து கொஞ்சம் நம்ம பராமரிக்கிறது ஈஸியாக இருக்குங்க.
ம்
அதாவது மேய்ச்சல் முறையான மாடு சொக்கண்ணா அப்படி போங்க. மேய்ச்சல் முறையான மாடு உங்களுக்கு வந்து பராமரிக்கிறது நல்லா இருக்கும்.
ம்
ஒரு ஹெச்எஃப் வந்தால் உங்களுக்கு பெரிய ஒரு ஷெட்டு போட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும்.
ம்
ஒரு வீட்டு தேவைக்கெல்லாம் ஜெர்சி தான் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா. கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் நல்லா இருக்கும். அந்த செனை பிடிக்கிற தன்மை, பருவத்துக்கு வரதெல்லாம் ஜெர்சி நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆனால் ஒரு பெரிய பிக்கஸ்ட் ஃபார்மாக இருந்தால் ஹெச்எஃப் நோக்கி தான் போக முடியுங்க. ஏன்னா ஹெச்எஃப் மட்டும்தான் ஒரு லாபத்தை கொண்டு போக முடியும்.
ம்
ஒரு நம்ம ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு வச்சுருக்கலாம், ஜெர்சி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே. இந்த காரியமங்கலம் சந்தைக்கு எப்படிண்ணா வரும் ஜெர்சி மாடுங்க?
ஜெர்சி மாடு ஒரு மீடியமாக தான் வருங்க.
ம்
ஹெச்எஃப் அதிகமாக வரும், ஹெச்எஃப் கிராஸ் வரும், ஜெர்சி வருங்க. ஆனால் அளவு கம்மியாக வரும்.
என்ன கறவை இருந்து என்ன கறவை எடுக்கலாங்க ஜெர்சி?
காரிமங்கலத்தில் ரெண்டு நேரம் ஒரு பதினஞ்சுல இருந்து ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கூட எடுக்கலாங்கண்ணா.
ம்
நம்ம தேவைக்கு ரெண்டு நேரம் பத்து லிட்டரும் கூட எடுத்துக்கலாம், பதினஞ்சு லிட்டரும் எடுத்துக்கலாம், இருபது லிட்டரும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஓரளவுக்கு மாடு தெளிவான மாடாக வரும்.
ம்
அதான் சொன்னீங்களே, ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இங்கே வந்து அடாப்ட் ஆயிருங்க. இந்த ஏரியாவுக்கு தைரியமா எடுத்துட்டு போகலாம். தருமபுரியோ, கிருஷ்ணகிரியோ, திருப்பத்தூரோ, திருவண்ணாமலையோ, கள்ளக்குறிச்சியோ, உங்களுக்கு ஒசூர் சைடு அந்த சைடு டிஸ்ட்ரிக்ட்ல எங்களுக்கு கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகுமா அந்த ஒரு கேள்விக்கு இடம் இல்லை.
ம் ம்
அது கண்டிப்பா அடாப்ட் ஆகும். ஏன்னா இங்கத்தி மாடு இந்த ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஒரே மாதிரி ஃபுட் வைஸ்ல தான் உங்களுக்கு தீனியோட மெயின்டெனன்ஸ், பராமரிப்பு. அதனால வந்து நீங்க தைரியமா கொண்டு போகலாம்.
ஓகே ஓகேண்ணா. இதுக்கு முன்னே எடுத்து கொடுத்த மாடு இங்கே தான் எடுத்து கொடுத்தீங்களா?
இல்லைங்கன்னா அது இருபது லிட்டர் கறந்துருக்குதுங்க. நீங்க இங்கே எடுத்த மாடு தான், காரியமங்கலத்தில் எடுத்த மாடு தான்.
இங்கே எடுத்த மாடா இல்லை?
நான் வந்து ரொம்ப லாங்கா இருக்கிறவங்களாம் அலைய வைக்கிறது இல்லைங்க.
ம் ம்
அந்தந்த சந்தைக்கு அவங்களே கொண்டு வந்துருவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் இருக்கிறவங்களுக்கு இங்கேயே வாங்கன்னு சொல்லி தான் எடுத்து கொடுத்தேன்.
ம் ஏன்னா இந்த பக்கம் தான் இதுதான் கொஞ்சம் ஆ
இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த சந்தை பெஸ்ட்டுங்க. அதனால வந்து ரொம்ப லாங்கு போனால் நமக்கு டிரான்ஸ்போர்ட்டு, உங்களுக்கு அலைச்சல், வீண் அலைச்சல் அதெல்லாம் தேவையில்லைங்க.
ம்
இந்த ஒரு நான் ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் இங்கே வந்து எடுத்துக்கலாம். இங்கே தெளிவான மாடலாக வருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நமக்கு வந்து ஜெர்சி மாடுனா என்ன விலையிலேருந்து எடுக்கலாம் நாங்கள் மேக்ஸிமம்?
ஜெர்சி மாடு நல்ல மாடாக இருந்தால் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு எண்பது ரூபா வரைக்கும் போகுங்க.
ஜெர்சி மாடுங்க
ஜெர்சி மாடு பொறுத்த வரைக்கும் அறுபது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு எண்பது ரூபா வரைக்கும் போகும்.
ரெண்டு பல்லு நாலு பல்லு இல்லையா?
ஆமாம், ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, கடை முளைப்பு எப்படினாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வித்தியாசம் வருங்க. இந்த மாதிரி Jersey version all black mix ஆகிற மாடு அதுக்கு கொஞ்சம் கூடுதலாக போகணும்.
ம் ம்
கிராஸ் மாடு இருந்தால் அறுபது ரூபாயில கூட எடுத்துடலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஏற்கனவே அண்ணா கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா மாடு?
ஆமாம், ஒரு மாடு எட்டு போனேன் ஹெச்எப்.
ஹெச்எப் எடுத்துகிட்டு போனீங்க.
ஆ இப்போ குறைஞ்சிருச்சு.
அது எவ்வளோ கறக்குது கறவை?
முதல்ல இருபது வரைக்கும்.
இருபது வரைக்கும் ஃபஸ்ட்டில் கறந்துருக்கு.
ஆ நாலு மாதம் ஆகுது.
எத்தனை மாதம் ஆச்சு எடுத்துகிட்டு போயிட்டு? நாலு மாதம் ஆயிடுச்சா?
ஆ
ஓகே ஓகேண்ணா. நம்ம ஊர் எந்த ஊர்?
நாட்றம்பள்ளி பக்கங்க.
நாட்டம்பள்ளி. ஸோ ஒரு மாடு எடுத்துகிட்டு போனீங்க முன்ன.
ஆ ஒரு முறை எட்டு.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாடு வந்து ஜெர்சி இதில் மிக்சிங் எடுத்துருக்கீங்க, இதுதான் கேட்டிங்களா எப்படின்னா?
ஆ வீட்டில் வந்து அதான் கேட்டாங்க, ஜெர்சியாக இருக்கட்டும் அப்படின்னாங்க.
ஜெர்சி தான் இருக்கணுன்றாங்க.
அந்த மாதிரி கேட்டாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நம்ம ஏரியா சைடு வெயிலா? வெயில் அதிகமாக இருக்குமா?
இல்லை இல்லை, இதே சேம் கிலோமீட்டர் தான்.
சேம் கிளைமேட் தான். ஓகே ஓகேண்ணா. இப்போ இது வந்து எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்க?
இப்போ பதினஞ்சுக்கு மேலே சொல்லியிருக்காரு.
ம் பதினஞ்சுக்கு மேலே சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே.
பதினெட்டு லிட்டரு நல்லா பராமரிச்சு கறக்குங்கண்ணா.
ம்
அதெல்லாம் நீங்கள் பதினஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க, அசால்ட்டாக கறக்கும்.
பதினஞ்சு அசால்ட்டாக கறந்துட்டாங்க. ஓகே ஓகேண்ணா. எப்படி எடுத்து கொடுக்குறாங்கண்ணா? இது ரெண்டா டைம் வந்திருக்கு. இதில் முன்னே எடுத்துகிட்டு போனீங்க, அந்த மாதிரி தெளிவாக இருக்கா?
அது நல்லா தான் இருக்கு.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ இருக்கு.
ஓகே ஓகே. இப்போ ரெண்டா டைம் வந்திருக்கீங்க.
ஆ ரெண்டா பண்ணி ஏதாவது அவரே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு.
வண்டி இல்லைண்ணா? இவரு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி சரி. எவ்வளோ நேரத்தில் வந்தீங்கண்ணா இங்கே?
நான் ஆறு மணிக்கு வந்துட்டேங்க.
ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க. எட்டு ஏழு ராவு போதும் எடுத்து முடிச்சிட்டீங்க. ஓகே ஓகே அண்ணா. நம்ம ஏற்கனவே ஒரு மாடம் வச்சிருக்கோமா இல்லை நிறைய வச்சிருக்கோமா?
இல்லை, ரெண்டு இருக்குங்க.
ரெண்டு வச்சிருக்கேன். இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க, மூணு மாடம்.
எக்ஸ்ட்ரா.
ஓகே ஓகே அண்ணா. உங்கள் பேர்?
ரவி.
சரி ஓகே.
ஓகேங்களா? ஓ ஓ ஓகே, நாலு காம்பு வருதுங்களா? எப்பயுமே ஜெர்சி மாடு பொறுத்த வரைக்கும் குண வயசுல கொஞ்சம் இதாக தானே இருக்கும். ஒரு ரெண்டு நாள் பராமரிச்சா சரியா போயிருங்க. அந்த சீம்பல் எடுத்தா நின்றுக்குங்கண்ணா.
இதுல வராது, இதுல வராது.
ஏ அவர் கால் பண்ணி.
இந்த அதில் விட்டு இறங்கணுமா?
நீ கிழக்கு நில்லு.